ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் 70. இந்த கோலம் வந்து இன்ஸ்டன்ட் கோலம் சொல்லலாம். ஏன்னா ஃபெஸ்டிவல் கோலம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஃபெஸ்டிவல் கோலம் கலர் கொடுத்து போடலான்னு பார்த்தா இன்னைக்கு ஃபுல்லாக மழை. உங்கள் ஏரியாலாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழையே விடலை, விட்டு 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 மழை பெஞ்சிருந்து கோலமே போடல. இன்ஸ்டன்ட் கோலம்னு இதை நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இமீடியட்டாக போட்டு ஈவினிங் இப்போ போட்டு அப்படியே கையோடு எடுத்து எடிட் பண்ணி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது எதுக்காகனா சஷ்டி முருகர் வராரு, முருகருக்காக எல்லாருமே சஷ்டி விரதம் இருப்போம். அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்டார் போடணும்ல, ஸ்டார் வச்சு கோலம் போட்டுக்கலாம். அதனால நான் வந்து இந்த கோலம் போட்டிருக்கேன். ஆமாம், இதோட 7 நாளும் சஷ்டி கோலம் சொல்லிட்டு 7 கோலம் போடலான்னு இருக்கேன். அதே மாதிரி சஷ்டி விரதம் யார் யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் நாளைக்கு தான் போடலான்னு இருந்தேன். சரி, நாளைக்கு சஷ்டி, இன்னைக்கு போட்டால் தான் இதை பார்த்து நாளைக்கு போடுவாங்க அப்படின்றதுக்காக தான் அப்படியே எடுத்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து நான் கலர்லாம் வந்து நான் பார்த்துலாம் கொடுக்கல, கையில் வந்த கலர் அப்படியே எடுத்து கொடுத்தேன். கடகடன்னு முடிக்கணும், டைம் ஆகுது, எடிட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் எனக்கு தோணுன டிசைன் இப்படி தான் இல்லை, நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்காக நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நம்பி நான் வந்து இந்த கோலத்தை போட்டிருக்கேன். நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தீபாவளிலாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து போராக போச்சு. நார்மலாக எப்படி ஒரு சாமி கும்பிடுவோம் அந்த மாதிரி தான் எனக்கு போச்சு. கந்த சஷ்டிக்காக விரதம் இருக்கவங்க எல்லாமே வந்து சேஃபாக நிறைய தண்ணி குடிச்சிட்டு உங்களுக்கு என்ன வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ அந்த விரதத்தை எடுத்து உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சுந்தர் உமாஜெயந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய்.